எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள அதிகமான உலமாக்கல்ல மௌலை மாறுற பயானை கேட்டிருப்போம். அந்த பயானை நாம் கேட்க அதிகமாக ரிவாயத் செய்யப்படுறதோ அதிகமாக போதனை செய்யப்படுற அந்த பேச்சில் நீங்கள் நல்லா கேளுங்க. இதுக்கு இது இப்போ இந்த வீடியோவை கேட்குறாக்களும் சரி, இதுக்கு பிறகு நீங்கள் அடுத்தடுத்த பயானில் நீங்கள் கேட்டாலும் சரி, அந்த கூடுதலான அந்த சொற்பொழிவுகள் எப்படி அமையும்னு சொன்னால், தொழுதா பாவம் மன்னிக்கப்படும், ஹஜ் செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் அன்று பிறந்த பாலவர் போல ஆகி விடுவாங்க, பாவம் மன்னிக்கப்படும், இந்த இந்த டைமுக்கு இடையில பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடும், இப்படி துவா செஞ்சுக்கிறீங்க, அதிக அதிகமாக துவா செஞ்சுக்கிறீங்க, பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும் ரெண்டே அந்த சொற்பொழிவுகள் அமையும் போது இது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், பாவம் செய்யலாம், அப்படித்தானே? பாவம் செய்யலாம், அந்த பாவத்தை மன்னிக்கப்படும். இப்போ நம்ம ஒரு பாவம் செய்கிறோம், அந்த பாவத்தை செஞ்சுட்டு உடனே ஓடி போய் பிரார்த்தனை செஞ்சிட்டோம்டா அந்த பாவம் மன்னிக்கப்படும். வேற திருப்பி பாவம், அப்போ பாவம் மன்னிக்கப்படும் பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்லி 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 சொற்பொழிவுகள் ஆற்றும் போது அது பாவம் செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவே அமையுது என்று தான் என்ற கருத்து. ஆனால் உண்மை என்னென்று சொன்னால் உண்மை என்னென்று சொன்னால் இன்னரிக்கு அல் குர்ஆன் இதை நீங்கள் பெரட்டி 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 வாசிங்க. அல்லாஹ் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன், மிக்க இரக்கமுடையவன். நாம் செய்கிற பாவம் பாவம்தான், நாம் செய்கிற பாவம் பாவம்தான், நாம் செய்கிற நன்மை நன்மை தான். சரி, இப்போ ஒரு அரச உத்தியோகத்தர் எடுப்போம், ஒரு அரச உத்தியோகத்தர் எடுப்போம். அவர் யாராகவும் இருக்கட்டும், பொதுமக்களுக்காக, ஏழைகளுக்காக, அனாதைகளுக்காக ஒரு தொகை பணம் அரசாங்கத்தால் பங்கீடு செய்யப்படுகிறது ஒரு உத்தியோகத்தருக்கு. இந்த உத்தியோகத்தர் தன்னுடைய அதி புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அந்த பணத்தில் அறவாசி, உதாரணத்துக்கு ரோட்டு போட வருகிறது அல்லது சில்ட்ரன் பார்க்க அமைக்க வருகிறது, ஏதோ உண்டு, அந்த பணத்தில் அறவாசி தானும் தன்னுடைய சகாக்களும் எடுத்துக்கொண்டு மிச்ச அறவாசிக்கு அந்த சேவையை செய்கிறார். இப்ப சேவை செஞ்சது வந்த பணத்தில் அறவாசி, அறவாசி பணம் சுட்ட பணம். இப்ப இவருக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்றோன இவர் இன்னும் மோட்டிவ் ஆகுறார். அப்ப இன்னும் எடுக்கத்தான் தோணும் அவரை. அப்ப இந்த பாவம் மன்னிக்கப்படக்க அவர் என்ன செய்யறார்? டக்குண்டு அல்லாஹ் அக்பர் சொல்லுதுட்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கு நான் எடுத்துட்டேன்னு சொன்னா எப்படி அவரை பார்த்து அல்லாஹ் மன்னிப்பாண்டு இன்னைக்கு வழங்குது இல்லை.
அவர் அடுத்த கட்டமும் ஏழைகள் எடுக்கத்தான் பார்ப்பார். ஆனால் அல்லாஹ் சொல்றான், ஏழைகளை அனாதைகளை தின்னாதீங்க அப்படி செல்லக்க இந்த பாவம் மன்னிக்கப்படும் பாவம் மன்னிக்கப்படும் என்று திருப்பி திருப்பி செல்ல செல்ல அவங்கள பாவம் செய்ய தூண்டுற மாதிரி தானே எனக்கு இடம் வழங்குது. உங்களுக்கு எப்படி வழங்குது எனக்கு தெரியல. பாவம் பாவம் தான், நன்மை நன்மை தான். ஆனால் அல் குர்ஆனை நீங்கள் திருப்பி திருப்பி படியுங்க. அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கட்டும் என்று சொல்லிட்டு சொல்கிறான். நாம நன்மையின் பக்கம் போகும்போது என்ன செய்ய மாட்டேன் சொல்ல அல்லாஹ் வந்து பாவங்களை மன்னிப்பான். அதாவது அல்லாஹ் அந்த பாவங்களை எப்படி என்றா, நாம ஒரு பாவத்தில் ஈடுபட்டுக்கிறோம், நாம ஏழைகளை சொத்து அனாதைகளை சொத்து சாப்பிட்டுக்கிறோம், திண்டுக்கிறோம், நமக்கு இது பிராங்க பாவம் அடிச்சிருது, அல் குர்ஆனை படிக்கிறோம், இப்போ உண்மைத்தன்மை உணர்றோம், அப்படியோ நிப்பாட்டுறோம். ஏழைகளை எடுக்கிறது இல்லை, திருந்துறோம், அனாதைகள் எடுக்கிறதில்ல, வார சல்லி அப்படி ஏழைகளுக்கு எப்படி வருதோ அப்படியே பங்கீடு செய்கிறோம். நாம் பரிசுத்தமாக இருக்கோம். இப்போ இந்த பரிசுத்தின் ஊடாக பரிசுத்தத்தின் ஊடாக அதிகமான நன்மைகளை நம்ம செய்துக்கே இருப்போம். அப்போ இப்படி ஒரு பாவம் இருக்க, செஞ்ச பாவங்கள் இப்படி இருக்க, நாம திருப்பி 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 நன்மையை செய்யும் போது அந்த நன்மை என்ன செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை விட நன்மைகள் அதிகரிக்கும். அதிகரிக்கும் போது நூறு பாவம் செய்த நமக்கு ஆயிரம் பத்தாயிரம் நன்மை வரும்போது அந்த நன்மை அனைத்தும் என்ன செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை அழிச்சிடும். அதாவது இந்த பாவம் மாதிரி ஒரு பாவமாக வழங்காது. ஆனால் நாம பாவம் மன்னிக்கப்படும் பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்லி திருப்பி திருப்பி சொல்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஏழைகள்ல நான் சொன்ன மாதிரி அந்த வந்த நூறு வீத பங்கீட ஐம்பது வீத ஏழைகளுக்கு கொடுத்துட்டு மற்ற ஐம்பது வீத தானும் தன் சகாக்களும் எடுத்துக்கொண்டு திருப்பி அந்த எடுத்த பணத்தின் ஊடாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் தர்மம் செஞ்சா தர்மம் செஞ்சா களவெடுத்த காசியால தர்மம் செஞ்சா அது நன்மையா மாறுமா? எப்படி மாறும்? மாறாது. அப்ப சிந்திச்சு செயற்படுறார்களுக்கு நல்ல உபதேசம் தான் குர்ஆன்ல இருக்கி. எனக்கேண்ட வழங்கல பாவம் மன்னிக்கப்படும், பாவம் மன்னி பாவங்கள் மன்னிக்கப்படும். பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? நமக்கு நாம செய்கிற பாவங்களும் இருக்கி, மற்றவங்களுக்கு செய்கிற பாவம் இருக்கி, அல்லாஹ்க்கு செய்கிற பாவங்களும் இருக்கி. நாம அல்லாஹ்க்கு ஏதாவது பாவம் செஞ்சோம்டா நம்மளோட அமலினூடாக மற்ற மற்ற செயற்பானூடாக நம்ம நற்காரியங்களூடாக அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்கலாம். ஆனால் ஒரு ஏழைக்கோ அனாதைக்கோ இருக்கிறத நாம் எடுத்து அழிச்சிட்டு அவங்களுக்குரிய பாவத்தை நான் அந்த பணத்தினூடாக நம்ம இன்னும் ஏழைக்கு கொடுக்க போறோம்னு நினைச்சா நாம எப்படி தான் பாவம் மன்னிக்கப்படும் இன்னைக்கு வழங்குது இல்லை. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பொருந்திக் கொள்ளட்டும். இந்த உரையினூடாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் சமரி நினைச்சேன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படும் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அதிகமான சொற்பொழிவுகள் ஆற்றும் போது அது பாவம் செய்ய தூண்டும் என்றதுதான் என்னுடைய முடிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.